வணக்கம் மாணவர்களே, Easy Science சார்பாக உங்களை வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வித்துக்களை தோற்றுவித்து வித்துக்கள் காற்றின் மூலம் பரம்பலடையும் தாவரங்களின் வரிசையிலே நாம் இப்போது நொச்சி தாவரத்தை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இது பொன்னொச்சி தாவரம் எனவும் அழைக்கப்படுகின்றது. இங்கு இப்போது நாம் அவதானித்துக் கொண்டிருப்பது பொன்னொச்சி தாவரத்தின் பூவாகும். இப்பூவின் சூலகத்திலிருந்து தோற்றுவிக்கப்படுகின்ற காய்கள் அல்லது பழங்கள் இங்கு காணப்படுகின்றன. இது நீண்ட ஒரு சூலகமாகும். இச்சூலகத்தினுள்ளே வித்துக்கள் அமைந்திருக்கின்றன. இவ்வித்துக்கள் உலர்ந்த நிலையில் சூலகம் வெடிப்பதன் மூலமாக காற்றிலே பரம்பலடைகின்றன. இங்கு நாம் இப்போது அவதானித்துக் கொண்டிருப்பது வித்துக்கள் ஒழுங்காக அமைந்துள்ள விதமாகும். இவை காற்றின் மூலமாக பரம்பலடைவதற்கு ஏற்ற வகையிலே திரிவுகளை கொண்டிருக்கின்றன. இப்போது நாம் வித்துக்கள் எவ்வாறு வரிசையாக அமைந்திருப்பது என்பதை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இங்கு காணப்படுவது பொன்னொச்சி தாவரத்தினுடைய வித்துக்களாகும். வித்துக்கள் உலர்ந்ததாகவும் பாரம் குறைந்ததாகவும் அதனைச் சூழ இறகுகள் போன்ற அமைப்பினை கொண்டதாகவும் இருக்கின்றன. இதன் காரணமாக காற்றின் மூலமாக இலகுவாக பரம்பலடைகின்றன. அது மட்டுமின்றி இங்கு உருவாக்கப்படுகின்ற வித்துக்கள் மிகவும் அதிக எண்ணிக்கையிலே உருவாக்கப்படுகின்றன. காரணம், வித்துக்கள் பொருத்தமற்ற சூழலில் விழுவதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படும் போது முளைக்கக்கூடிய வாய்ப்புகளை அதிகளவு ஏற்படுத்துவதற்காகும். வித்துக்கள் உதிர்வதை நாம் காண்கின்றோம். பொறிமுறை அதிர்வுகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்திலே வித்துக்கள் உதிர்ந்து காற்றின் மூலமாக பரம்பலடைகின்றன. சூலகத்தின் நடுப்பகுதியிலே வித்துக்கள் எவ்வாறு அமைந்துள்ள என்பதை நாம் இங்கு காண்கின்றோம். இங்கு காணப்படுகின்ற மிக அதிக எண்ணிக்கையிலான வித்துக்களை நாம் இப்போது அவதானிக்கின்றோம். நன்றி மாணவர்களே. இது போன்ற விஞ்ஞான அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒளிப்படங்களை நீங்கள் அவதானிப்பதற்காக தொடர்ந்தும் எமது சேனலில் இணைந்திருங்கள்.